ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Erode-இல் மது போதையில் போக்குவரத்து போலீசாரிடம் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் கூச்சலிட்டு ரகளையில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஈரோடு முத்தம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் மதிவாணன். ஓய்வு பெற்ற ராணுவ வீரரான இவர் போக்குவரத்து பணிமனையில் தற்காலிக பணியாளராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் ஈரோடு மேட்டூர் சாலையில் போக்குவரத்து போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மதிவாணன் செல்போன் பேசியபடி வந்துள்ளார். இதையடுத்து போக்குவரத்து உதவி ஆய்வாளர் வாகனத்தை நிறுத்தி அவரை சோதனை செய்தார். அப்போது மதிவாணன் மது போதையில் இருந்தது தெரியவந்தது. திடீரென அவர் போக்குவரத்து போலீசாரிடம் கூச்சலிட்டவாறு சாலை போக்குவரத்திற்கு இடையூறு விளைவித்து ரகளையில் ஈடுபட்டார். அப்போது தமிழகம் முழுவதும் மதுக்கடைகளை திறந்து வைத்துக் கொண்டு போதையில் வாகனம் ஓட்டுவதாக கூறி போலீசார் வழக்கு பதிவு செய்வதாகவும் போக்குவரத்து போலீசார் கேட்டதற்கு தாக்குதல் நடத்துவதாக கூறியும் இந்த வீடியோவை இணையதளத்தில் போடவும் கூறி சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். பின்னர் மது அருந்தி வாகனம் ஓட்டியதாக பத்தாயிரம் ரூபாய் போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்து இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் மது போதையில் செய்த ரகளையால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நான் பொறுமையாக தான் கேட்டுட்டு இருக்கிறேன். ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக குடிங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒயின்ஸ் கடை திறந்து வச்சுக்கிட்டு, ஒயின்ஸ் கடை தமிழ்நாடு ஃபுல்லாக திறந்து வச்சுக்கிட்டு எல்லாம் குடிச்சுக்கிட்டு ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் பேரில் ஃபைனை போட்டு பணத்தை கொடுக்குறாங்க. நான் ஒரு ராணுவ வீரர், முன்னாள் ராணுவ வீரர். எல்லாம் நெட்ல போடுங்க ஐயா, எல்லாம் நெட்ல போடுங்க ஐயா, மொத்தம் போடுங்க. இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மொத்தமா மொத்தமா தமிழ்நாடு மொத்தமா ஒரு முன்னாள் ராணுவ வீரர் நான் ஒரு ராணுவத்தில் பத்தேழு உயிரை பணம் வச்சு ராணுவத்தை என்னைய குத்தி அடிச்சு யார்கிட்ட முடியும்? ஏன் நான் நான் ஒரு நெட்ல போடுங்க, போடுங்க, கிரிக்கெட் சொல்லி நம்ம மொத்த தமிழ்நாட்டையும் பணத்தை புடிங்க புடிங்க நம்ம திருநாடு கொண்டு வர போறாங்க. இந்த நாடு போகுது. எனக்கு எனக்கு உள்ளே வந்து எனக்கு கவலை இல்லை. எனக்கு பென்ஷன் யாரையும் பண்ண முடியாது. எனக்கு நாற்பதாயிரம் பென்ஷன், வீட்டில் உட்காந்து ஐம்பதாயிரம் பணம் வருது.